அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ஆரணி பெரியபாளையம் ஆரணி பஸ் ஸ்டாண்டிலிருந்து மிக அருகில் நாம் இருக்கின்றோம். சுற்றிலும் பாருங்கள், பெரிய வீடுகள். புதிய வீட்டுமனை பிரிவு விற்பனை ஆரம்பம். ரோடு இருபத்தி நாலு அடி ரோடு மற்றும் முப்பது அடி ரோடு, தார் சாலை நன்றாக போடப்பட்டுள்ளது. டிடிசிபி அப்ரூவ்டு மற்றும் ரெரா அப்ரூவ்டு வீட்டுமனை. அளவு, இடத்தின் அளவு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் மற்றும் தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் மற்றும் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் மனைகள் பிரிக்கப்பட்டுள்ளன. வாடிக்கையாளர்களே, விலை தான் மிக ரொம்ப முக்கியம். நம்மளது வீடியோவில் மிக இதே போல் ஒரு சில டைம் தான் வரும். ஒரு சதுரடி விலை தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் மட்டுமே. ஒரு சதுரடி விலை தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் மட்டுமே. நமது ஒரு சதுரடி விலை, நமது வீட்டு மனையின் விலை. வாடிக்கையாளர்களே, உடனடியாக வீடு கட்டலாம். நமது லேஅவுட்டிற்குள் இபி கம்பங்கள்லாம் வந்துவிட்டன. அருகிலேயே நிறைய வீடுகள் பாருங்கள். நம்ம நம்ம லேஅவுட் பின்புறமே நிறைய வீடுகள் உள்ளன. நம்ம லேஅவுட்டில் முக்கியமாக கேட்டட் கம்யூனிட்டி போல் சுற்றிலும் வால் அமைக்கப்பட்டுள்ளன. அதுவும் கேட்டும் கேட்டும் அமைக்கப்பட்டு விட்டன. வாடிக்கையாளர்களே, உடனடியாக நீங்கள் வரலாம். மிகவும் விலை குறைவு. வாடிக்கையாளர்களே, உடனடியாக நீங்கள் வரலாம். வந்து நீங்கள் பார்த்தீர்கள் வந்தால் மிக குறைந்த விலை தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் என்பதால் நீங்கள் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கினால் எட்டு லட்சம் ரூபாய் மட்டுமே. தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் ஒம்பது லட்சம், ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் பன்னெண்டு லட்சத்தில் இடம் வாங்கி திரும்பவும் அருமையான வீட்டை கட்டி கொள்ளலாம். வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாங்க, நமது லேஅவுட் முழுவதும் திரும்பவும் ஃபுல் ஃபுல்லாக பார்க்கலாம். நமது வீட்டு மொத்தம் நமது லேஅவுட்டில் உள்ள பிளாட்டுகள் நாற்பத்தி எட்டு பிளாட்டுகளே, மொத்தம் நாற்பத்தி எட்டு பிளாட்டுகளே உள்ளன. அதுவும் இருபத்தி நாலு அடி ரோடு, முப்பது முப்பது அடி ரோடு போடப்பட்டுள்ளது. சுற்றிலும் வால்கள் மற்றும் கேட்டுகள்லாம் அமைக்கப்பட்டுள்ளன. வாங்க, நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. வாடிக்கையாளர்களே, மிக மிக குறைந்த விலையில் வீட்டுமனை பிரிவு விற்பனை ஆரம்பம். ஒரு சதுரடி விலை தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் மட்டுமே.
Dtcp மற்றும் ரேரா அப்ரூவ்டும் உள்ளது நமது வீட்டு மனைக்கு. சுற்றிலும் பாருங்கள். நமது லேஅவுட் முடிந்தவுடனே ஏற்கனவே அது ஒரு ஒரு ஊர். அருகில் உள்ள வீடுகளை பாருங்கள். டிரான்ஸ்ஃபார்ம் டிடிசிபி அப்ரூவ்டு மற்றும் ரேரா வீட்டுமனை பிரிவு. சுற்றிலும் காம்பவுண்ட் வால் போடப்பட்டுள்ளது மற்றும் கேட்டும் அமைக்கப்பட்டு விட்டன. சுமார் நான்கு என்ட்ரன்ஸ் உள்ளது. இது ஒரு என்ட்ரன்ஸ் மற்றும் இது ஒரு என்ட்ரன்ஸ். அடுத்தது கார் நிற்கின்ற இது ஒரு என்ட்ரன்ஸ், அந்த கார் நிற்கின்ற ஒரு என்ட்ரன்ஸ். மொத்தம் நாலு என்ட்ரன்ஸ் உள்ளது. அனைத்திற்கும் கேட்டும் போடப்பட்டுள்ள கேட்டும் போடப்பட்டு விட்டன. சுவையான குடிநீர், மின் இணைப்பு நமது லேஅவுட்டிற்குள் பாருங்கள். மின் கம்பங்கள் ஆல்ரெடி நமது லேஅவுட்டிற்குள்ளேயே உள்ளன. உடனடியாக மின் இணைப்பு பெற்று வீடு கட்டி கொள்ளலாம். அளவு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட், தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட், ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் மனைகள் பிரிக்கப்பட்டுள்ளன. வாடிக்கையாளர்களே, வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.